ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். தற்போது நியூஸில் பார்த்தீங்க அப்படின்னா நீட் தேர்வு முடிவுகளுக்கு தடை கோரி வழக்கு உச்சநீதிமன்றத்தில் மனு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது யார் ஃபைல் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கேரளாவில் இருக்கக்கூடிய ஒரு நீட் கோச்சிங் சென்டர்லேருந்து இதை வந்து ஃபைல் பண்ணியிருக்காங்க. என்ன ரீசன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, எல்லாத்துக்குமே கருணை மதிப்பெண் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ 720 மார்க்ஸ் வந்து ஃபஸ்ட் மார்க்கு, 719, 18 இந்த மாதிரியான மார்க்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. அந்த கருணை மதிப்பெண்கள் எல்லாமே நீக்கிட்டு புதிய மதிப்பெண் பட்டியலை வெளியிடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது கூடவே ஒரு சில தேர்வு மையங்களில் பார்த்தீங்க அப்படின்னா சரியான முறையில் அந்த டைமிங் எல்லாமே ஃபாலோ பண்ணலை அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருந்தாங்க. அதனால் அதை எதிர்த்து இந்த மனுக்கள் வந்து என்னது தாக்கல் செஞ்சதாக சொல்லியிருக்காங்க. அதில் முக்கியமான கோரிக்கை என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அந்த நீட் தேர்வு அந்த மார்க் வந்து ஒரு சில பேருக்கு வந்து கொடுத்துருக்காங்க, கன்செஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. காரணம் அவங்க சொன்னது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, என்டிஏ கூட நேற்று வந்து விளக்கம் சொல்லியிருந்தாங்க. அதில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, டைமிங் வந்து ஒரு சில சென்டரில் வந்து சரியாக ஃபாலோ பண்ணலை, அதனால் அவங்களுக்கு வந்து கேஸ் ஃபைல் பண்ணியிருந்தாங்க. கிட்டத்தட்ட 1000க்கும் மேலே ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கேஸ் ஃபைல் பண்ணியிருந்தாங்க. அந்த ஸ்டூடெண்ட்ஸுக்கு தான் நாங்கள் வந்து மார்க்ஸ் கொடுத்தோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இவங்களுடைய வழக்கில் என்ன முதன்மையாக வச்சு சொல்லியிருக்காங்கன்னா, இந்த மாதிரி வந்து கொடுக்காம எல்லாத்துக்கும் அவங்க எடுத்த மார்க்ஸ் மட்டும் கொடுங்க, கிரேஸ் மார்க் எல்லாமே எடுத்துகிட்டு ரிட்டனாக திருப்பி வந்து என்ன பண்ணுங்க, ஒரு ரிசல்ட் வந்து ரிலீஸ் பண்ணிங்க, அந்த கிரேஸ் மார்க் எல்லாமே எடுத்துகிட்டு பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு மனு வந்து சொல்லியிருக்காங்க. இதுதான் நீட் தேர்வு முடிவுகளுக்கு தடை கோரி அப்ளை பண்ணியிருக்கக்கூடிய அந்த மனுவில் வந்து என்ன பண்ணியிருக்காங்க சொல்லியிருக்காங்க. அடுத்து என்ன தகவல் வரும் அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். ஏன்னா நிறைய பேர் வந்து இந்த ரிசல்ட் வந்ததுலேருந்தே நம்ம நிறைய சேனல்ஸில் நிறைய நியூஸில் இதை பற்றி தான் அதிகமாக பேசிகிட்டு இருக்காங்க. ஒரே மதிப்பெண்கள் வந்து ஹரியானா இந்த இன்ஸ்டியூட்டில் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 6லேருந்து 7 பேர் வந்து 6க்கும் மேற்பட்ட மாணவர்கள் வந்து ஒரே சென்டரில், சரிங்களா, ஒரே ரூமில் இந்த மாதிரி எழுதினவங்களாம் அதிகப்படியான மார்க்ஸ் வந்து எடுத்திருக்காங்க. இதற்கு காரணம் வந்து வினாத்தாள் வந்து லீக் ஆனதானா அப்படிங்கிற மாதிரியான கொஷின்ஸும் வந்து என்ன பண்ணியிருக்காங்க கேட்டிருக்காங்க. அடுத்தடுத்து முடிவு என்ன வரும் அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். Thank you for வாட்சிங்.